ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். மாடி செடி கொடிகளை பார்த்துட்டு இருக்கோம். செடிகள்லாம் சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சிறப்பான உரத்தை கொடுக்கலாம்னு இருக்கோம். அது என்ன உரம்னா, பொட்டாசியம் நிறைந்த ஒரு உரத்தை கொடுக்கலாம்னு இருக்கோம். அது எதிலிருந்து தயாரிக்கிறோம் அப்படிங்கிறது உங்கள் வீட்டு குப்பையிலிருந்தாங்க தயாரிக்கிறோம். வீட்டு குப்பையான்னு ஆச்சரியமாக பார்க்குறீங்களா? ஆமாங்க, வீட்டு குப்பை தாங்க. நீங்கள் ஒரு பொரியல் பண்ணும்போது அந்த பொரியலிருந்து தூக்கி போடுகின்ற அந்த உர பொருட்கள் இருந்து, அந்த கழிவுகள் இருந்தாங்க இந்த உரத்தை தயாரிக்க போகிறோம். அப்படி என்ன கழிவுகள் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஆமாங்க, வாழைப்பூ தாங்க. வாழைப்பூவை எடுத்த பின்னாடி அந்த வாழைப்பூ தோலை தூக்கி போடுறோம் பார்த்தீங்களா? அந்த தோலில் தாங்க நம்ம இன்றைக்கி உரம் தயாரிக்க போகிறோம். அதில் பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம், இரும்பு போன்ற சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அது குறிப்பாக சொல்லணும்னா பொட்டாசியம் சத்து அபரிதமாக இருக்குது. அந்த சத்துக்கள் நம்ம செடிக்கு அதிகளவு பயன்படுகிறது. பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும், இலைகள் பெரிதாக வளருவதற்கும் காய்கள் பெரிதாக வளர்வதற்கும் இந்த பொட்டாசியம் மிகவும் அவசியம். இந்த பதிவை உங்களுக்கு வழங்க போகிறோம். இந்த அதுக்கு முன்னாடி எங்கள் சதா கார்டன் சேனல் பிடித்திருந்தால் சதா கார்டன் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பேர் எங்களுடைய சதா கார்டன் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. தயவுசெய்து எங்களுக்கு சதா கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடிய போடுகின்ற அழகான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு வரும். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வாழைப்பூ தோலில் பொட்டாசியம் சத்து ரொம்ப இருக்குது. அதில் கால்சியம், மெக்னீசியம், இரும்புலாம் இருக்குது. இது தாவரத்துக்கு ரொம்ப பயன்படுது. இப்போ மொதல் இதை இந்த தோலை அப்படியே போட முடியாது. அதை நுணுக்கி கட் பண்ணி போடணும். ஏற்கனவே பாதி கட் பண்ணி வச்சுருக்கோம் உங்களுக்காக. இப்போ உங்கள் பார்வைக்காண்டி கொஞ்சம் கட் பண்ணுறோம் பாருங்கள். இது மாதிரி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக பண்ண முடியுமோ போடணும். அப்போ தான் நுதிக்கும். இது அவ்வளோ ஈஸியில் நுதிக்காது. அதனால் அதோட இன்னும் சில பொருட்களை சேர்க்க போகிறோம். அதோட மண்டை வெல்லம் சேர்க்க போகிறோம். மண்டை வெல்லம் ஏன் சேர்க்குறோம்னா, நுண்ணுயிர்கள் பெருக்கத்துக்கு உணவு வேணும். அந்த உணவுக்கு தான் மண்டை வெல்லம் சேர்க்குறோம். அந்த மண்டை வெல்லம் அந்த நுண்ணுயிர்களுக்கு உணவு கொடுத்து காப்பாற்றும். இதில் பொட்டாசியம் சத்து ரொம்ப இருக்கிறதுனால செடிகள் பசுமையாகவும் கொத்து கொத்தான பூக்களோடு பூக்கும், காய்கள் பெரிதாக இருக்கிறதுக்கு உதவும். எந்த செடியாக இருந்தாலும் செடி பசுமையாக இருக்கிறதுக்கு இந்த பொட்டாசியம் வேணும். இந்த பொட்டாசியம் இந்த வாழைப்பூ தோலில் அதிகளவு இருக்குது. நம்ம தூக்கி போடுற தோலை அப்படியே உரமாக பயன்படுத்தலாம். இதில் பைசா செலவு இல்லாமல் நம்ம இது செடிக்கு கொடுக்கறதுனால நம்ம செடியும் செழிப்பாக வளரும், நம்ம குப்பையும் உரமாக மாறும். அத்தகைய ஒரு உரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். இதை இது மாதிரி நைஸாக கட் பண்ணுங்கள். கட் பண்ணி முடிச்சுட்டு அதை அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தண்ணியில் ஊற வைக்க போகிறோம். இந்த வாழைப்பழத்தோலில் பல வகையில் செடியை பயன்படுத்தலாம். முதல் இந்த வாழைப்பழத்தோலை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை மண்ணை சுற்றி குழி தோண்டி அதில் இதை போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக உரமாக மாறும். இது ஒரு முறை. இன்னொரு முறையில் வாழைப்பழ தோலை அப்படியே காய வச்சு கருப்பு நிறமாக மாறின பின்னாடி தூளாக்கி அதை செடிக்கு சுற்றி போட்டு மண்ணை போட்டு மூடலாம். அதுவும் அப்படியே ஒரு உரமாக பயன்படும். அப்படி இல்லைன்னா அந்த தூளை அப்படியே தண்ணியில் கலந்து செடிக்கு ஊற்றலாம். இது ஒரு முறை. இன்னொரு முறை வந்து என்னென்னா, வாழைப்பூவை அப்படியே கொதிக்கிற தண்ணியில் தண்ணியில் போட்டு வேக வச்சு அதை ஆற வச்சு செடிக்கு ஊற்றலாம். அது உடனடி முறை. இன்னொரு முறை இருக்குது. இதில் வாழைப்பூ தோலை அப்படியே ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு அதோட அதே அளவு மண்டவெல்லத்தை போட்டு தண்ணி சேர்க்காம அப்படியே வச்சிடணும். அது வந்து பஞ்சாமிர்தம் மாதிரி ஆயிரும். அது ஒரு ஸ்பூன் ஒரு வாள் தண்ணியில் கலந்து செடிக்கு பயன்படுத்தலாம். இது ஒரு முறை. ஆனால் இதுக்கு வந்து இருபத்தஞ்சி நாள் வேணும். இது லாங் ஸ்டாண்டிங்காக இருக்கிறனால நம்ம அந்த முறையை இப்போ நம்ம பயன்படுத்த போகிறதில்ல. இன்றைக்கி உங்களுக்கு ரெண்டு முறையை பயன்படுத்த போகிறோம். ஒன்று, அந்த தூளாக்கின அந்த வாழைப்பழ தூளை செடிக்கு எப்படி சுற்றி போட்டு மண்ணை போட்டு மூடுறது அப்படிங்கிறதும், அதுக்கடுத்தது வந்து அதை இரண்டு நாள் ஊற வச்சு செடிக்கு எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த பாருங்கள், எல்லாமே சின்னதாக கட் பண்ணிட்டோம். இந்த பாருங்கள், ஓரளவு எல்லாம் சின்னதாக கட் பண்ணியாச்சு. ஏற்கனவே நாங்கள் இந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இதுதான் நம்ம குப்பையில் போடுறது. இதில் ஏகப்பட்டது இருந்தாலும் கொஞ்சத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்னா, இந்த பாருங்கள், இந்த வாளியில் போட போகிறோம். வாளியில் இதை போட போகிறோம். இந்த பாருங்கள், வாளியில் போட்டுட்டோம். இந்த வாளியில் வந்து இந்த மண்டவெல்லம் பாருங்கள், நுண்ணுயிர் பெருக்கத்துக்கான மண்டலம் கொஞ்சம் இருந்தாலே போதும். இதை நம்ம போடுறோம். அதுக்கடுத்து இந்த வாழைப்பழ இதை பாருங்கள், வாழைப்பழ பூவை வேக வச்ச தண்ணி இருக்குது. இதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது எப்படி கலராக இருக்குன்னு பாருங்கள். இதில் ஏகப்பட்ட சத்து இருக்குது. இதை செடிக்கு அப்படியே தண்ணியில் கலந்து பயன்படுத்தலாம். இதை நாங்கள் வந்து இதோடு சேர்த்து பயன்படுத்தலாம் கொண்டு வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாழைப்பழ வேக வச்ச தண்ணி ரொம்ப சத்துக்கள் இருக்குது. பொட்டாசியம் நிறைந்த சத்து இது. இதை செடிக்கு பயன்படுத்தும் போது செடி பன்மடங்கு பூக்களை வரும். ஒரு மாதத்தில் வளர்கிற செடி இரண்டு தினங்கள் மூன்று தினங்களில் வளர்ந்துடும். இதை அப்படியே இதில் ஊற்றுறோம். இதை நொதித்தல் வினை வேகமாக நடைபெறணுங்கிறதுக்காண்டி இதுக்கு புளிச்ச மோரை ஊற்ற வேண்டியிருக்கும். புளிச்ச மோர் ஊற்றலாம், இல்லாட்டா புளிச்ச மாவை ஊற்றலாம். நாங்கள் வந்து இப்போ புளிச்ச மாவை ஊற்ற போகிறோம் பாருங்கள்.
ஒரு அஞ்சு நாள் புளிச்ச மாவு இது. இதை பாருங்கள், இதை அப்படியே இதில் ஊற்றுறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுத்து இதில் கலக்க போகிறோம். எப்படி கலக்க போகிறோங்கிறத பாருங்கள். இந்த பாருங்கள் எப்படி நொதிச்சு புளிச்ச மாவு இருக்குன்னு பாருங்கள். இன்னும் ஒரு இதை ஊற்றி மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இதை மூடி வச்சிடுறோம். இதை ரெண்டு நாள் கழித்து வந்து பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம்.
வாழைப்பூ தோலை கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணிட்டு மாடி கொண்டு வந்திருக்கோம். இப்போ ஒரு செடிக்கு இது எப்படி பயன்படுத்த போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மல்லிகை செடியை சுற்றி நம்ம என்ன பண்ணுறோம்னா இது மாதிரி தள்ளி விட்டுக்கிறோம். இப்போ இதில் பாருங்கள், இதில் இதை போடுறோம். போட்டு அப்படியே மூடி வச்சிடறோம். அவ்வளோதாங்க. இதுக்கு அடுத்து அதை சுற்றி தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றினா போதும், அதுவாக உரமாகி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த செடிக்கு வந்துட்டு இருக்கும். இது ஈஸியான முறை. இந்த முறையை கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம அந்த மூடி வச்சிருக்கிற அந்த கலவையை வந்து தினத்துக்கும் ரெண்டு வேளை கலக்கணும். வேறு ஒன்றும் செய்ய தேவையில்லை. காலை இரவு கலக்கி கலக்கி வச்சாலே போதும். ரெண்டு நாள் கழித்து அது எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. சார் ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்குறோம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கலவையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள், நுர நுரையாக வந்திருக்கு பாருங்கள். இந்த கலவையை வந்து நம்ம ஸ்ப்ரேயருக்கு பயன்படுத்த போகிறோம். இந்த பாருங்கள் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். அதே மாதிரி அந்த கலவை ஊற்றுறதுக்கு பயன்படுத்த போகிறோம். இதில் கொஞ்சம் இல்லாமல் தண்ணியை மட்டும் எடுத்துக்கலாம். இதை இந்த பாருங்கள் இதில் ஊற்றிடுறோம். ஓகே, திருப்பி ஸ்ப்ரேயருக்கு கொஞ்சம் எடுத்துக்கிறோம்.
இதில் நைட்ரஜன் சத்து ரொம்ப இருக்குது. கால்சியம், மெக்னீசியம் சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. வீட்டில் பயன்படுத்துகிற அந்த பொருட்களை வச்சு நம்ம உரம் தயாரிக்கலாம். இது செடிக்கு அதிகளவு மொட்டுக்கள் பூக்களை தரவல்லது, கொத்து கொத்தாக பூக்களை வரவல்லது. இதை எப்படி நம்ம செடிக்கு பயன்படுத்த போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதை வந்து திருப்பி மிச்சத்தை அதிலே ஊற்றி வச்சு ரெண்டு நாள் கழித்து நம்ம செடிக்கு பயன்படுத்தலாம். அவ்வளவு சிறந்த உரம் இது. நீங்கள் இது வீட்டிலேயே தயாரிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம முடிச்சிட்டோம். இதை இப்படியே போட்டுடலாம். போட்டு இதை திருப்பி என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சோம்னா திருப்பி ரெண்டு நாள் கழித்து இதை பயன்படுத்தலாம். இப்போ இந்த பாருங்கள், இப்போ இந்த தண்ணியில் வந்து நம்ம ஊற்றிருக்கோம். இதில் கூட குறைய போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி பாருங்கள், பால் போல் இருக்குது பாருங்கள். இது ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு கப்பு ஊற்றுங்க. இதை பாருங்கள், ரோஸ் செடி. அதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி வச்சுருக்கணும். ஓகே பாருங்கள், இந்த ரோஸ் செடிக்கு ஊற்றுறோம். இந்த ரோஸ் செடிக்கு ஊற்றுறோம். மொட்டுக்கள் பாருங்கள் எப்படி வரும் பாருங்கள். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கப்பு ஊற்றி விடுங்க, ரொம்ப சிறந்தது. இதை பாருங்கள், இதே மாதிரி எல்லா செடிக்கு ஊற்றுங்க. இப்போ ஸ்ப்ரேயர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஹலோ சார், இப்போ ஸ்ப்ரே ரெடி ஆயிடுச்சு. இதில் ஊற்றி கல கலந்துருக்கோம். ரெண்டு லிட்டர் தண்ணியில் அரை கப்பு ஊற்றிருக்கோம். இப்போ செடிக்கு எப்படி ஸ்ப்ரே பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், செடி முழுவதும் அடிச்சு விடுங்க. இது மாதிரி ஒரு நல்ல ஸ்ப்ரேயர் வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வேலை முடியும். இல்லைன்னா ரொம்ப லேட்டாகும். மருதாணி செடிங்க இது. இது மாதுளை செடி எப்படி இருக்கு பாருங்கள். இது கருவேப்பிலை, துளசி, எலுமிச்சை அப்படியே அடிச்சு விடுங்க. இங்கே பாருங்கள் செடி ஃபுல்லாக. இது வெள்ளை செம்பருத்தி, இது சப்போட்டா பாருங்கள், ஃபுல்லாக அடிச்சு விடுங்க. அப்படியே கருவேப்பிலை, மருதாணி ஃபுல்லாக அடிச்சு விடுங்க அப்படியே. இதே மாதிரி எல்லா செடிக்கும் அடிச்சு விடுங்க. இந்த மாங்கன்று அழகாக இருக்குது பாருங்கள். நெல்லிக்காய் செடிக்கு அடிச்சு விடுங்க. இதே மாதிரி உங்கள் தோட்டத்தில் உள்ள எல்லா செடியும் அடிக்கும் போது நைட்ரஜன் சத்து கிடைச்சி அது பசுமையாக மாறும். இலைகள், காய்கள், பூக்கள் கொத்து கொத்தாக கிடைக்கும். இந்த பதிவு அந்த வாழைப்பூ தோல் பற்றிய பதிவு மற்றும் அந்த புளிச்ச மாவு ரெண்டும் கலந்த பற்றிய பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய சதா கார்டன். இந்த சதா கார்டன் சேனல் பிடித்திருந்தால் சதா கார்டன் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Satha garden, thank you.